அண்ணே ஏதாவது பேசுனேன்னா அரைஞ்சு வருவோம்டா. ஜெயா, நான் மற்ற ஆளு மாதிரி கிடையாது. உன் போர்வைக்கிலேயே முண்டிக்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்லி தொலை. அட துணி எடுத்து சொல்லி தொலை. அட துணி எடுத்து சொல்லி தொலை.
உன் போர்வைக்கிலே
போர்வைக்குள்ள முக்கிய அண்ணன் என்னன்னே ஒண்ணு
என்னது என்னது?
அது உன் வீடு பாத்ரூம் சுத்தம் பண்ண. ஜெயா
ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க, நான் யார்கிட்ட தான் என்னன்னு கேட்கறேன்.
இரு, ஒரு ரூபாயை சுண்டி விடுவோம். இருடி பிறகு போய் மாலை.
தலைவா, நான் ஒரு பாட்டு பாடட்டா?
யாரு
நான் ஒரு பாட்டு பாடுறேன், உங்களை ஆட சொல்றீங்களா?
அவங்க ஆட மாட்டாங்க.
மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இன்னைக்கு வந்து குண்டியில் கொப்பளம்.
சீ கருப்பம், ஏன் அப்படி சொல்ற? ஏங்க ஏங்க அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
ஏய் மொத்தம் உன்னை கந்த நக்கில் ரேப் பண்ணிடுவாங்க.
கண்டலக்களை எப்படி ரேப் பண்ணுவாங்க? ஏய் மாமனோட பெருமையை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
பக்கத்துல பாம்பு.
அடே அடே, இது நாடகமா செக்ஸ் படமாடா? இருங்கடா, எனக்கு படம் உடனே வருதுடா. டே இங்கே வாடி.
சூப்பர் சிங்கருக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க அவரு.
அவர் சூம்புற சிங்கரத்தையும் போவார். பாத்தியா கம்பவுண்டுக்குள்ள எப்படி மிஷின் அரைக்கிறான் பாரு. பாரு ஜெயா, நீ போயிடாத.
யா
அவனை மாதிரி குழந்தை வந்துச்சுன்னா ஊர் இருக்காது.
கொண்டையே எத்தனை வண்டி இருக்கு அப்பா. நான் அதை தான் பிடிக்க முடியும்.
அவன் எப்படி உன் கம்பு கூட்டு மசரை மேய்ஞ்சிருவேன். ஏ எடுத்துட்டியா?
ஏய்,
சரி சரி.
இந்த இந்த மல்லிகைப்பூ எங்க வினோத்து முதலாளி கமிஷன் கடையில் வாங்கினதா? ஆ செய்ய வர்றியா?
ஜெயா ஜெயா ஜெயா, நீ நடந்து போகும்போது நான் எங்கன்னு நிற்க?
நீ எப்பனே செய்வ
அதில் மாட்டுத்தாவணியில் நின்றா நிறைய பூ கொண்டு வருவாங்க, வாங்கி பஸ்ஸில் மாற்றி விடு.
தம்பி? உன்ட்ட உனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, என் பர்சனல் இது.
ஆமாம், பர்சனல் உன் பர்சனில் நான் கையை விடவே மாட்டேன்.
ஜெயா, முதலிரவுக்கு மற்ற ஆளு மாதிரி நான் நைட்டு வர மாட்டேன்.
அங்கே நைட்டு வர மாட்டார், காலையில் வந்து படுத்து தூங்கிடுவார்.
அப்ப நைட் என்ன பண்ணணும்?
நைட்டு நான் வந்துடுவேன்.
தலைவா?
ஏலே டோ டோனி அடிக்காத காரணமே நீங்கள் தான்டா.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க?
நீ இல்லை இல்லை, அதனால தானே. நீ உனக்கு வார லீவு இல்லை, அதனால சொந்த லீவில் அடிச்சுக்கிறாங்க. ஏன்டி பிறைத்து நீ மயிர் மகளே.
ஏதா இவன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கையை தான் அடிக்க முடியும்.
ரெண்டு பேரும் அதே கேஸ் தான், அதே ஓடி ஓடி அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மோளக்கடா. நீ போயிடாத.
நான் ஏதாவது தெரியாத சொல்றேன்னா நீ திட்டிக்கிட்டே இருக்க என்னைய.
ஏ நீ போயிடாத, ஊர் நீ வெட்டு வாங்கி அஞ்சு வாரு. அவன் கிளைக்கிறேன், அவன் அள்ளி விடுவேன். இங்கிட்டு வாடி, நீ வேற கருவை பச்சை பாம்பு மாதிரி. செய்யா, வீட்டுக்குள்ளே எப்படி படுத்து கிடப்ப?
ஏய், தம்பி, எப்பா மைக்கில் மைக்கெல்லாம் கலட்டுங்க, நீ எந்த போங்கப்பா.
ஏய் ஏன்டா பூரா எங்க அண்ணங்க?
ஏய் என்ன கேட்குற, வீட்டுக்குள்ள எப்படி படுத்திருப்பேன்ற?
ஏய் லவ் பண்றீங்க பூரா அவங்க பேச தெரியாம ஏதாவது ஒன்று கேட்பாங்கப்பா.
நைட்டி நைட்டி போட்டு படுத்துருக்கேன்.
நைட்டு போட்டு படுக்கலைன்னா பகல் போட்டு படு. ஏய்
நீ நைட்டியே போட்டு படுத்து கிடந்தா நான் என்ன போட்டு வரேன்?
நீ முண்டமாவா?
ஏங்க முண்டமான என்ன? முண்டமான என்ன சொல்லுங்களேன் ப்ளீஸ் சொல்லுங்க. முண்டமான என்னன்னு சொல்லுங்க.
ஏய் நான் வரல, நான் என் வாய் நார வாய். உங்க எப்பா திண்டுக்கலுக்கு நேரம் பஸ் இருக்கா?
ஏய் இதான்டா திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து மதுரை போறதுக்கு பஸ் இருக்கா? வாங்கப்பா ஊருக்காரங்க வாங்க. இன்னும் கொலக்கத்தில் உள்ள போயிடுவீங்க சார், வாங்க. நாளைக்கு மதுரை பக்கம் வரணும் நீங்க. என்னடா நோத்தா இன்னும் ரெண்டு அடி அடிச்சு விடு அடிச்சுட்டு போய் அதெல்லாம் கீச்சா பூச்சாண்டு கிட்டுற என்ன கீச்சா நோத்தா
கண்டலா.
செல்லம் ஏன் செல்லம் அப்படி பேசுற?
ஏய் நீ செல்லம் தான் நோத்தா பொழந்து விடுற.
இப்ப என்ன சொல்லிவிட்டு நீ வச்சுக்கிட்டே இருக்க?
நீ செல்லம் செல்லம் தான் அவன் ரெண்டு அடி சேர்த்து அடிக்கிறியா?
நீ அழகா இருக்கீல அமுல் பேபி மாதிரி.
ஜெயா நான் மாடியில போய் குனிஞ்சுக்கிருவேன்.
மணி என்ன
அவன் மாடுல குடிச்சுட்டா நீ பொறுத்து தொங்கு.
எதங்க? ஏங்க எதை?
கீழே விழுந்துடாம ஓத விட்டுட்டு தொங்கு.
ஓசை அறுந்து கீழே விழுந்துறாதா? ஓசை அறுந்து கீழே விழுந்துறாதா?
ஓது தொங்க.
ஜெயா உன்கிட்ட வந்து என்னால் முடியல ஜெயா, அவ்வளோதான்.
மணி என்ன?
மாமாவுக்கு வந்து முடியலையா?
இந்த வாழைப்பழம் சாப்பிடு, அடிக்க மாட்டாராங்க.
இல்லடா அவரு வேறு வேற இப்படி தொடச்சு இப்படி போட்டு கூடாது.
என் மாமே
ஒரே ஊமா, இல்ல ஒரே ஊமா ஊம்பி சொல்ல. அது ஏ நீ எதுக்கு வேறு இப்ப தொடச்சு போட்ட?
ஏய் இவ்வளோ நேரம் பாலியல் பலாஸ்காரம் பார்க்கலையா?
ஆமா பாலியல் பலாத்துக்காரன் பண்ணா நாங்க போய் திண்டுக்கல்ல வியாபாரம் வித்தோம் பலாசக்கா. என்ன சொல்றவ?
ஜெயா
மாமா
உனக்கு முத ஆம்பளை பிள்ளை வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா?
நாலு ஆம்பளை பிள்ளை, நாலு பொம்பளை பிள்ளை.
நாலு நாள் எட்டு வேணாம்.
ஆமா வடை சுடுறாங்க, பணியாரம் சுடுறாங்க. உனக்கு நாலு வருமா?
எனக்கு வேணாம்னே.